ஏஆர் ரஹ்மான் ஒரு பாட்டு பாடுகிறார் வந்தே மாதரத்தை. பாடும்போது அதை உருதுல மொழிபெயர்க்கிறாராம். மொழிபெயர்த்து அதை ஒரு வரி பாடுகிறார், மா துஜே சலாம். வந்தே மாதரம் என்கின்ற ஒரு அருமையான வார்த்தையை மா துஜே சலாம் என்று அதை ஒரு நீர்த்து போனது போல பேசியிருக்கிறார். நமக்கு எல்லாம் அம்மா யாரு? இப்படி கேள்வி வரும். பதில் என்ன வரும்? பாரத மாதா, பாரத மாதா. வெள்ளக்காரங்களுக்கு நர்வஸ்னஸ், சிம்ம சொப்பனமாக அவனை தூங்க விடாமல் பயமுறுத்திய கோஷம் எதுனா இந்த வந்தே மாதரம். இந்த பூமி வெறும் கல்லோ மண்ணோ கூடிய நிலப்பரப்பு அல்ல, இது ஒரு உயிரோடு இருக்கக்கூடிய ஒரு தாய். இன்று நாடு முழுவதும் வந்தே மாதர கீதத்தினுடைய 150வது ஆண்டு விழா, அதனுடைய ஓராண்டிற்கான துவக்கத்தை இன்று பாரத பிரதமர் மதிப்புக்குரிய நரேந்திர தாமோதராஸ் மோடி அவர்கள் துவக்கியிருக்கிறார்கள். இந்த நாட்டையே புரட்டி போட்ட ஒரு புரட்சி கீதம் வந்தே மாதரம். வந்தே மாதரம் என்று சொன்னாலே தாயை வணங்குகிறோம். ஒரு பாட்டு ஒண்ணுனா சின்ன வயசுல கேட்டிருக்கேன், நமக்கு எல்லாம் அம்மா யாரு? இப்படி கேள்வி வரும். பதில் என்ன வரும்? பாரத மாதா, பாரத மாதா. நம் எல்லோருக்கும் தாய் பாரத தாய் என்கின்ற உணர்வை ஏற்படுத்தியது இந்த வந்தே மாதர பாட்டு. ஆர்எஸ்எஸ்ல பிரார்த்தனை என்று பாடுவார்கள், தினசரி பாடுவார்கள். அதுல கடைசியா சொல்லக்கூடிய வார்த்தை என்னன்னா, பாரத் மாதா கி ஜெய், பாரத அன்னை வெல்க என்று அது முடியும். அப்ப இந்த நாட்டை ஒரு தாயாக, ஒரு நிலப்பரப்பாக மட்டுமல்லாமல் நான் வணங்கக்கூடிய தெய்வமாக பார்க்கக்கூடிய ஒரு எண்ணத்தை தோற்றுவித்தது இந்த வந்தே மாதரம் என்கின்ற இந்த கீதம். வெள்ளக்காரங்களுக்கு நர்வஸ்னஸ், சிம்ம சொப்பனமாக அவனை தூங்க விடாமல் பயமுறுத்திய கோஷம் எதுனா இந்த வந்தே மாதரம். அந்த சுதந்திர போராட்ட காலத்துல அப்ப இருந்த இளைஞர்களை பற்றி பல பாடல்கள் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். தூக்கு மேடை ஏறுவார்கள், தாக்குகின்ற குண்டை கண்டு உயிரை விடுவார்கள். பாரதியார் பாடியிருக்கிறாரு, இதம் தரு மனையின் நீங்கி இடர்மிகு சிறைப்பட், இப்படி வர்ணிப்பார். அப்ப இந்த அளவுக்கு சுதந்திரத்துக்காக தன்னை தியாகம் செய்ய பல லட்சக்கணக்கான இளைஞர்களை தூண்டிவிட்ட ஒரு பாடல் என்று சொன்னால் இந்த வந்தே மாதர பாடல். இந்த அளவுக்கு ஒரு உணர்ச்சி வேகத்தை ஏற்படுத்தி இந்த பாடல் தான். ஏன் இந்த நாட்டினுடைய ஆன்மாவை பிரதிபலித்தது இந்த வந்தே மாதர பாடல். இன்றைக்கு உள்ள காங்கிரஸ் தலைவர்கள் என்ன சொல்றாங்க, இது ஒரு சோசியலிச நாடு, இது செக்குலர் நாடு. சோசியலிச நாடு என்று சொல்லக்கூடிய வார்த்தையோ செக்குலரிசம் போன்ற வார்த்தைகளோ இந்த நாட்டு இளைஞர்களை, மக்களை தியாகம் செய்ய, நாட்டுக்காக அர்ப்பணம் செய்ய தூண்டவில்லை. ஆனால் வந்தே மாதரம் என்கின்ற கோஷம்தான் மக்களை இந்த நாட்டுக்காக தியாகம் செய்ய தூண்டியது. அப்படிப்பட்ட மந்திர சொல் வந்தே மாதரம். அப்படிப்பட்ட வந்தே மாதரத்தினுடைய 150வது ஆண்டு விழா இன்றைக்கு.
இதில் நம்ம பார்க்கணும், அந்த வந்தே மாதரம் எப்படி இப்படி இளைஞர்களை கவர்ந்து இழுத்தது? அதற்கு காரணம் நான் இதற்கு முன்பே குறிப்பிட்டது போல இந்த நாட்டினுடைய ஆன்மாவை பிரதிபலித்தது வந்தே மாதரம். இந்த நாட்டினுடைய தன்மை என்று ஒன்றிருக்கிறது, ஹிந்து தன்மை. இந்த மண்ணுடைய வாசனை, அந்த மண் வாசனைத்தான் ஹிந்து நாடு என்று சொல்கிறோம், ஹிந்து ராஷ்டிரம். அந்த ஹிந்துத்தன்மையை பிரதிபலித்த காரணத்தினால்தான் இந்த வந்தே மாதரம் எல்லாருடைய மனதிலும் போய் இடம்பெற்றது. அது என்ன இந்துத்தன்மை? அதர்வண வேதத்துல வருது. இந்த நாம் இருக்கக்கூடிய இந்த நிலத்தை பார்த்து என்ன சொல்கிறோம், வணங்குகிறோம் என்று சொன்னால், மாதா பிருத்வி புத்ரோகம் என்று சொல்கிறார்கள். அதாவது இந்த நாம் இருக்கக்கூடிய இந்த நிலப்பரப்பு என்பதே தாய், அந்த தாயுடைய குழந்தைகள் நாங்கள் என்று அதர்வண வேதத்திலே வருகிறது. வால்மீகி ராமாயணத்தில் ஒரு சம்பவம் வருகிறது. ஸ்ரீலங்கா இலங்கையை வென்று அதன் பிறகு விபீஷணனுக்கு ஆட்சி பொறுப்பை கொடுத்து விட்டுக்கு ராமனும் லக்ஷ்மணனும் திரும்புறாங்க. அப்ப இவன் இந்த லக்ஷ்மணன் சொல்றானா, இங்க பாருங்க, இந்த ஸ்ரீலங்கா எவ்வளவு அழகா இருக்கு, எவ்வளவு அருமையா இருக்கு, குபேரனால் நிர்மாணிக்கப்பட்ட ஸ்வர்ணமயி லங்கா என்று சொல்ல போது ராமர் சொல்றாரு, அபி ஸ்வர்ணமயி லங்கா நமே லக்ஷ்மண ரோச்சதே ஜனனி ஜென்ம பூமிச்ச ஸ்வர்காதபி கரியசி. இது அழகா பாரதியார் தமிழ் படுத்தியிருக்கிறார். பெற்ற தாயும் பிறந்த பொன்னாடும் நற்றவ வாணினும் நனி சிறந்தனவே. அதாவது தாய்க்கு நிகரானது இந்த தாய் நாடு. ஆகவே இந்த பூமி வெறு கல்லோ மண்ணோ கூடிய நிலப்பரப்பு அல்ல, இது ஒரு உயிரோடு இருக்கக்கூடிய ஒரு தாய், நம்மிடம் அன்பு செலுத்துகின்ற ஒரு உயிருள்ள ஒரு பொருளாக இந்த பாரத தாயாக நாம் இதை கருத வேண்டும் என்று சொல்லி இதற்கு புதிய விளக்கமும் கொடுத்தார் சுவாமி அரவிந்த மகரிஷி. அவர் என்ன சொல்றாருன்னா, இது ஒரு it's not a piece of land, it's an embodiment of living mother. இப்படி சொல்ல காரணம் என்னவென்று சொன்னால், இந்த நாடு என்பதே வந்து ஒரு சனாதன தர்மத்தின் அடிப்படையில் அமைந்த ஒரு ஸ்பிரிச்சுவல் நேஷன், ஸ்பிரிச்சுவல் நேஷனலிசம். இந்த நாடு ஹிந்து நாடு என்பதை அப்படி ஒரு விளக்கம் கொடுத்தார். ஆகவே இப்படிப்பட்ட இந்த நாட்டின் ஆன்மாவோடு தொடர்புடைய ஒரு மந்திர சொல் வந்தே மாதரம். நமக்கெல்லாம் தெரியும், நம்ம நாட்டை ஆள வந்த பிரிட்டிஷ்காரர்களுக்கு அந்த ஆட்சிக்கு முன்பாக முதல் முதலாக ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி தான் இங்கே வந்து முதலில் ஆட்சியை பிடிக்கிறது, ஈஸ்ட் இந்தியா கம்பெனி. வங்காளத்திலே ராபர்ட் கிளைவ் என்கின்ற அந்த வெள்ளைக்காரன் அவன் ஆட்சியை, கம்பெனியுடைய ஆட்சியை ஏற்படுத்துகிறான். அப்ப 1857 தான் முதன் முதலாக நேரடியாக பிரிட்டிஷ் ஆட்சி இங்கே வருகிறது. அதற்கு முன்பு வரை இங்கே கிழக்கிந்திய கம்பெனியினுடைய ஆட்சி நடைபெறுகிறது.
அந்த ராபர்ட் கிளைவ் தலைமையிலே அங்க இருக்கக்கூடிய கம்பெனிக்காரர்கள் கடுமையாக வரி வசூல் செய்கிறார்கள், மக்கள் அவதிப்படுகிறார்கள். நமக்கெல்லாம் ஒரு வரலாற்று சம்பவம் நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். இப்படிப்பட்ட கொள்ளையடிக்க வந்த வெள்ளைக்காரனை எதிர்த்து முதல் முதலாக போர் புரிந்தவர் யார் தெரியுமா? நமது நாட்டிலே இருந்த சன்னியாசிகள் போர் புரிந்திருக்கிறார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் நாகா சாதுக்கள், வங்காளத்தில் இருந்த சன்னியாசிகள் பெரிய போர் புரிந்தார்கள். அந்த போரை கொச்சைப்படுத்தும் விதமாக வெள்ளைக்காரனை சன்னியாசி ரிபெல்லியன், சன்னியாசிகள் கலகம் என்றான் பெயர் கொடுத்தார். ஆனால் உண்மையிலே ஒரு முதல் போரை ஏற்படுத்தினார்கள் அவர்கள். அந்த போரினை தழுவி அதை ஆதாரமாக கொண்டு பங்கிம் சந்திர சாட்டர்ஜி என்கின்ற அந்த வங்காள எழுத்தாளர் ஆனந்த மடம் என்கின்ற ஒரு புத்தகம் எழுதுகிறார். அந்த புத்தகத்திலே இடம்பெற்ற பாடலை இந்த வந்தே மாதரம். அவர் வந்து ட்ரெயின்ல போயிட்டு இருக்கார். அதுல ஜன்னல் வழியா பார்க்கும்போது பசுமையான அந்த பூமி, நீர்நிலைகள்லாம் பார்த்து அப்படியே ஒரு உணர்ச்சி பிரவாகத்துல அப்படியே இந்த தாய், பாரத தாயை பார்த்து ஒரு பாட்டாக பாடுகிறார். அதுல வந்து மலகரி என்கிற ராகத்தில் அவர் பெரிய பாடகரும் கூட. அந்த பாட்டை இயற்றிய போதே அப்படியே பாடலாக பாடுகிறார். முறைப்படி பாடல் பயிற்சி பெற்றவர். அதுதான் இந்த வந்தே மாதர பாடல். இந்த வந்தே மாதர பாடலை பாடிய உடனேயே இதை பார்த்து பாரத நாடு ஒரு தாய், அப்ப அதற்கு ஒரு உருவகம், ஒரு பிக்சர் பெயிண்ட் பண்றாரு அனைந்திரநாத் தாகூர். ரவீந்திரநாத் தாகூர் இதற்கு முன்பாக அனைந்திரநாத் தாகூர் என்பவர் அதற்கு ஒரு உருவம் கொடுக்கிறார். 4 கரங்களோடு கொண்ட பாரத தாயை வரைந்து அந்த வந்தே மாதரத்தை குறிப்பிடப்பட்டுள்ள பாரத தாய் இந்த தாய் தான் என்று அதை வரைகிறார். அதை நாடு முழுக்க பிரபலப்படுத்துகிறார் சகோதரி நிவேதிதை. இப்படியாக நாடு முழுக்க இது பாரத தாய் என்கின்ற உணர்வை ஏற்படுத்தியது இந்த வந்தே மாதரம். அந்த சமயத்தில் ஏற்பட்ட பெங்கால் பார்ட்டிஷன், வங்க பிரிவினை, இன்றைக்கு நாம் பார்க்கின்ற பங்களாதேஷ், மேற்கு வங்கம் என்ற இரண்டு பகுதியெல்லாம் பிரிஞ்சிருக்கிறத பார்க்கிறோம். அதே மதத்தின் அடிப்படையிலே வங்காளத்தை கிழக்கு வங்காளம், மேற்கு வங்காளம் என்று இரண்டாக பிரித்த வெள்ளைக்காரனை எதிர்த்து நாடு முழுக்க கொந்தளித்தது. ஒரு பெரிய ஒரு வங்க பிரிவினை எதிர்த்து பெரிய போராட்டம் நடைபெற்றது. நம்முடைய நாட்டுடைய சுதந்திர போராட்ட வரலாற்றிலேயே மிகப்பெரிய ஒரு எழுச்சியை பார்த்த ஒரு காலகட்டம் அந்த வங்க பிரிவினை எதிர்த்த போர் தான். அந்த சமயத்திலே இந்த அனைந்திரநாத் தாகூர் வரைந்த படம் நாடு முழுக்க பெரிய ஒரு நாட்டை ஒருமிக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு கருவியாக பயன்பட்டது. எல்லா இடங்களும் it's a unifying கால் என்று சொல்வார்கள். நாட்டை ஒன்றாக கட்டி போட்ட ஒரு கோஷம், குரல் இந்த வந்தே மாதரம் நாட்டின் குரலாக பார்க்கப்பட்டது. இந்த வந்தே மாதர கோஷத்தை கேட்டு பல பேர் திருவள்ளுவர் இங்கே கோஷம் போடுறாங்க. பல கவிஞர்கள் இதே வந்தே மாதரம் என்ற பெயரை பயன்படுத்தி அந்தந்த மொழிகளிலே பாடல்களை எழுதுகிறார். தமிழ்நாட்டிலே தெரியும், சுப்பிரமணிய பாரதியார் உடனே பாட்டு எழுதுகிறார். அவர் வந்து பேகக் என்கின்ற ஒரு ராகம், ஹிந்துஸ்தானியில் இருக்கக்கூடிய ராகம், அந்த ராகத்திலே அவரே பாடலை எழுதி ஒரு பாட்டு உடனே எழுதுகிறார். ஆரிய பூமியில் நாரியரும் நரசூரியரும் சொல்லும் வீரிய வாசகம் வந்தே மாதரம். இப்படி அந்த பாட்டு இருக்கிறது. அந்த பாட்டில் தான் நம்ம கேள்விப்பட்ட பல வரிகள்ல வருது சரணங்கள். ஒன்றுபட்டால் ஒன்று வாழ்வு நம்மிடே ஒற்றுமை நீங்கிடில் அனைவர், இப்படிப்பட்ட சரணங்கள் அந்த பாட்டில் தான் வருகிறது. அப்படி அந்த வந்தே மாதரத்தை வைத்து பல பேர் நாடு முழுக்க பாடுறாங்க. அதே வந்தே மாதரத்தை முழுக்க மொழிபெயர்த்து நளிர்மணி நீரும் நயம்படு கணிகளும் என்று அவரே பாடல் எழுதுகிறார். எம் எஸ் சுப்புலட்சுமி அவர்கள் அதுக்கு இசையமைத்து பாடியிருக்கிறார்கள். ஆகவே இப்படி நாடு முழுக்க இந்த வந்தே மாதரம் என்கின்ற ஒற்றை கீதம் ஒரு பெரிய தேசபக்தி தீச்சுடரை நாடு முழுக்க ஏற்படுத்தியது. அப்படிப்பட்ட பாடல் இது. இந்த பாடலை இதே போல ஆங்காங்கே பல பேர் பல்வேறு விதமான ராகங்களே பாடினார்கள். கிட்டத்தட்ட ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் பிரபலப்படுத்தினார். அவர் தேஷ் என்கின்ற ஒரு ராகத்திலே பியானோவை வைத்து வாசித்து காங்கிரஸிலே பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திய பாடலாக ரவீந்திரநாத் தாகூர், தேசிய ஜனமன தந்தவர், அவர் இதை பாடி பிரபலப்படுத்தி இருக்கிறார். அதன் பிறகு கிட்டத்தட்ட 130க்கு மேற்பட்ட பல்வேறு இசை வடிவங்களிலே, ராகங்களிலே இந்த வந்தே மாதரம் இன்றளவும் பாடப்பட்டு வருகிறது. இப்படி பல்வேறு மெட்டுக்களிலே பல்வேறு ராகங்களிலே பாடப்பட்டாலும் அது ஏற்படுத்திய ஒருமை உணர்வு ஒன்றுதான். வேற்றுமையில் ஒற்றுமை. ஒரே பாடல் 130 மேற்பட்ட வகைகளிலே பாடப்படுகிறது. யூனிவர்சிட்டி அண்ட் டைவர்சிட்டி என்று சொல்கிறோம் இல்லையா, ஸ்பிரிட் is one. அந்த ஒரே உணர்வை தாக்கத்தை ஏற்படுத்தியது இந்த வந்தே மாதரம் பாடல். ஆகவே இப்படிப்பட்ட பாடலை பார்த்து இதனால் ஊக்கமடைந்த பல பேர் இருக்கிறார்கள். 1897ஆம் ஆண்டு சுவாமி விவேகானந்தர் சொல்கிறார், இன்னும் 50 ஆண்டுகளுக்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஒன்றே ஒன்றுதான். நீங்க கும்புற துர்கையோ அல்லது வேறு கடவுளோ எல்லாத்தையும் தூக்கி போட்டுருங்க. இன்னும் 50 ஆண்டுகளுக்கு பாரத தாய் மட்டும்தான் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம். அப்படி நாம் மாற வேண்டும் என்று விவேகானந்தர் பேசுகிறார். கரெக்டா அவர் சொல்லி 50வது ஆண்டு கழித்து 1947 நமக்கு சுதந்திரம் கிடைத்தது. அப்படி இந்த பாரத தாய் என்று இந்த வந்தே மாதரத்தில் வருகிறது. தொம்ஹி துர்கா தசப்பிரகரணதாரிணி, 10 கைகளை உடைய துர்கை நீ, வாணி கலைமகள் நீ, அலைமகள் நீ. ஆகவே கலைமகளாக, அலைமகளாக, மலைமகளாக, லக்ஷ்மி துர்கா சரஸ்வதியாக இந்த நாடு ஒரு வழிபடும் தெய்வமாக இருக்கின்றது என்று வந்தே மாதரத்திலே பங்கிம் சந்திர சாட்டர்ஜி பாடியிருக்கிறார். அது நாடு முழுக்க மக்களை ஒன்று சேர்த்து ஒரு பெரிய தேசிய உணர்வை தட்டி எழுப்பிய இந்த பாடலாக அமைந்தது. இதை கண்டு கதிகலங்கி போன வெள்ளைக்காரர்கள் சட்டத்தின் மூலமாக வந்தே மாதரத்தையே தடை செய்ய முயற்சி செய்தார்கள். ரிஸ்லி சர்க்குலர் என்ற அந்த சுற்றறிக்கை மூலமாக பொது இடங்களிலே வந்தே மாதரம் கோஷம் எழுப்புவதோ அல்லது வந்தே மாதரம் பாடலை பாடுவதோ தடை செய்யப்பட்ட குற்றமாக அறிவிக்கப்பட்டது. ஆனாலும் பொதுமக்கள் அதை பொருட்படுத்தலை. மகாராஷ்டிரால சிரீஷ் என்கின்ற வாலிபர் தன்னுடைய நண்பர்களை அழைத்து கொண்டு இதே போல ஊர்வலமாக போகிறார். எதிர்த்து மறித்த வெள்ளைக்காரன் சொல்றான், வந்தே மாதரம் புது இடத்திலே பாடக்கூடாது, பாடினால் சுட்டு விடுவோம். ஆனாலும் கவலைப்படாமல் தொடர்ந்து முன்னேறிக்கொண்டே வந்தே மாதரம் வந்தே மாதரம் வந்தே மாதரம் என்று சொல்லிக்கொண்டே போகிறார். துப்பாக்கி முனையிலே சுட்டு வீழ்த்தப்படுகிறார் சிரீஷ். மேற்கு வங்காளத்திலே இதே போல சம்பவம் நடக்கிறது. 17 வயது பையனா இருக்கக்கூடிய குதிராம் போஸ் என்கின்ற இளைஞன், சின்னஞ்சிறு பையன், அங்கு உள்ள மற்ற இளைஞர்களை திரட்டி கொண்டு வெள்ளைக்கார ஆங்கிலேயனை எதிர்த்து புரட்சிகர நடவடிக்கையில் ஈடுபடுகிறான். அவனை கைது செய்து கோர்ட்டுக்கு இழுத்துட்டு போறாங்க. கோர்ட்டுக்கு போகக்கூடிய வழியிலே வந்தே மாதரம் என்று கோஷம் அடிக்கிறான். கோர்ட்லயும் அதே போல சொல்றான். அவனுடைய 18வது வயசுல அவனை தூக்குல போடுறாங்க. சுதந்திர போராட்ட வரலாற்றுல, ஏன் உலக வரலாற்றிலே கூட இருக்கலாம், மிக இள வயதிலேயே தூக்கி மேடை ஏறிய ஒரு போராட்ட போர் வீரன் குதிராம் போஸ். இதே போல பகத்சிங் வாழ்க்கையை பார்க்கிறோம். தூக்கி மேடை ஏறிய அத்தனை வாலிபர்களும் வந்தே மாதரம் என்ற கோஷத்தை சொல்லிக்கொண்டேதான் அவர்கள் தூக்கு மேடையை முத்தமிட்டார்கள். இப்படிப்பட்ட தேசத்துக்கு அர்ப்பணம் செய்யக்கூடிய ஒரு தியாக உணர்வை தட்டி எழுப்பியோடு மந்திர சொல் தான் வந்தே மாதரம். அரவிந்தர் சொல்றாரு, இது ரொம்ப அழகா சொல்றாரு. இந்த வந்தே மாதரம் என்பது எப்படிப்பட்ட உணர்வை ஏற்படுத்துதுன்னா, it's a devotional patriotism. அவர் எப்படி அழகா சொல்றாருன்னா, மற்ற நாடுகள்ல தேசத்துக்காக நீ தியாகம் செய்ய வேண்டிய உன்னுடைய கடமை என்று டியூட்டி பவுண்ட், கடமையாக வலியுறுத்துகின்றது. ஆனால் வந்தே மாதரம் என்ன சொல்லுதுன்னா, it's a devotion bound, ஒரு அன்பாக, என்னுடைய தாய்க்கு நான் செய்யக்கூடிய கடமை இல்லை, அன்பு. அப்படி அந்த உணர்வை தூண்டியது வந்தே மாதரம் என்று அரவிந்த மகரிஷி சொல்லியிருக்கிறார். இப்படி பல சம்பவங்கள் சொல்ல முடியும். RSS உடைய ஸ்தாபகராக இருந்த டாக்டர் கேசவ பலிராம் ஹெட்கேவார் அவர் பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது இதே போல பள்ளிக்கூடத்திலே ஆங்கில துறை இன்ஸ்பெக்டர், பள்ளி ஆய்வாளராக வருகிறார். அவர் வருகிறார் என்று தெரிந்தவுடனேயே இவர் ஒவ்வொரு வகுப்புக்கும் சென்று இதே போல நான் வந்தே மாதர கோஷம் போடுவேன், எல்லாம் சொல்லணும். கரெக்டா அந்த வெள்ளைக்கார துறை ஆய்வாளர் இன்ஸ்பெக்டர் பள்ளி ஆய்வாளர் அவர் பள்ளிக்கு வரும்போது இவர் தன்னுடைய வகுப்பில் வந்தே மாதரம் என்ற கோஷம் போடுகிறார். இவர் வகுப்பு முழுக்க எல்லா மாணவர்களும் கத்துறாங்க. பள்ளிக்கூடம் முழுக்க அதிர்கிறது, வந்தே மாதரம் வந்தே மாதரம் வந்தே மாதரம். இவர் ஸ்கூலை விட்டு விலக்கி வச்சிடுறாங்க. இப்படி பல சம்பவங்கள், இப்படி பல ஆயிரக்கணக்கான சம்பவங்களை சொல்ல முடியும். சுதந்திர போராட்ட வரலாற்றோடு பின்னி பிணைந்து இருக்கிறது இந்த வந்தே மாதரம். இதெல்லாம் ஹிஸ்டாரிக்கல் ரெக்கார்ட்ஸ்.
ஹிஸ்டாரிக்கல் ரெக்கார்ட்ஸ் எல்லாமே லட்சக்கணக்கான சம்பவம் கூட இருக்கலாம். ஆகவே நம்முடைய சுதந்திரத்தின் அடிநாதமாக விளங்கியது, இன்றைக்கும் அப்படிப்பட்ட உணர்வுகளை தோற்றுவிக்கக்கூடிய ஒரு மந்திர சொல்லாக வந்தே மாதரம் இருக்கிறது. அப்படிப்பட்ட வந்தே மாதர கீதத்தினுடைய 150வது ஆண்டு விழா இன்றைக்கு பாரத பிரதமர் திரு narendramodi அவர்களால் துவக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆண்டு முழுவதும் இது நடக்கப் போகிறது. அதனால இந்த வந்தே மாதர கீதத்தை தமிழிலே நளிர்மணி நீரும் நயம்படு கனிகளும் என்று அழகான பாடலாக பாரதியார் எழுதியிருக்கிறார். எம் எஸ் சுப்புலட்சுமி அவர்கள் பாடியிருக்கிறார்கள். அதை நாம் ஒவ்வொருத்தரும் பார்க்கணும், கேட்கணும். இந்த வந்தே மாதரத்தை பொறுத்தவரை இப்படிப்பட்ட ஒரு தேசிய உணர்வை ஏற்படுத்திய வந்தே மாதர கீதத்தை வெட்டியது காங்கிரஸ். இதை நம்ம வரலாற்றை தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான ஒரு சம்பவம். இந்த வந்தே மாதரம் காங்கிரஸ் கட்சியினுடைய ஒவ்வொரு ஆண்டு கூட்டத்திலும் வந்தே மாதர கீதம் பாடிதான் துவங்கும். அப்படிப்பட்ட ஒரு பழக்கம் இருந்தது. இதே போல காக்கி நாடா என்கின்ற இடத்திலே நடைபெற்ற கூட்டத்துல வந்தே மாதர கீதத்தை பாடுகிறார் விஷ்ணு திகம்பர புலஸ்கர் என்பவர். அவர் பாடிட்டே இருக்கும்போது அந்த கூட்டத்தில் இருந்த மௌலானா முகமது அலி என்பவர் எதிர்த்து வெளிநடப்பு செய்கிறார். இதை பாடக்கூடாது, ஏனென்றால் இதில் இந்த நாட்டை துர்க்கையாக, சரஸ்வதியாக, லட்சுமியாக வருவதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது, நாங்கள் முஸ்லிம்கள். காங்கிரஸ் முஸ்லிம்களை தாஜா செய்ய ஆரம்பித்த காலகட்டம் அது. காந்தியடிகள் தலைமையில முஸ்லிம் அப்பீஸ்மெண்ட் அதற்கான அந்த வேலைகளை ஆரம்பித்த காலகட்டம். அப்ப 1939ஆம் ஆண்டு இதே போல கல்கத்தாவில் நடந்த காங்கிரஸ் ஒர்க்கிங் கமிட்டி அதுல ரெசல்யூஷன் பாஸ் பண்றாங்க. என்ன பாஸ் பண்றாங்க? இந்த வந்தே மாதர கீதம் வெட்டப்பட்டு தான் இனிமேல் காங்கிரஸ் கூட்டத்திலே பாடப்பட வேண்டும். முதல் அந்த ரெண்டு பேரா தான் பாடணும், மூணாவது பேரால துர்க்கை என்று வருகிறது, ஆகவே அது பாடக்கூடாது. வந்தே மாதர கீதம் வெட்டப்பட்டது. அடுத்த கொஞ்ச நாட்களிலேயே பாரத நாடும் வெட்டப்பட்டது. வந்தே மாதரம் வெட்டப்படாமல் இருந்திருந்தால் நம்முடைய பாரத நாடு பிளவுபடாமல் இருந்திருக்கும் என்று இதே கருத்தை வலியுறுத்தி உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சில ஆண்டுகளுக்கு முன்பு கல்கத்தாவிலே பேசியிருக்கிறார். ஆகவே எந்த அளவுக்கு தேசத்தோடு பின்னி பிணைந்திருக்கிறது இந்த வந்தே மாதரம் என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். அதனால இந்த வந்தே மாதர கீதத்தை பல காரணங்களுக்காக அதன் பிறகு ஜனகணமன முன்னிறுத்தப்படுகிறது, தேசிய கீதமாக அறிவிக்கப்படுகிறது. 1950ஆம் ஆண்டு நம்மளுடைய 12வது கான்ஸ்டியூயன்ட் அசம்பிளி, அதிலே நம் நாட்டுடைய முதல் ஜனாதிபதியாக இருந்த டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அவர்கள் முன்மொழிகிறார், ப்ரொப்போஸ் பண்றாரு. சுதந்திர போராட்ட காலத்திலே பல்வேறு தரப்பினரை ஒன்றிணைத்து நாட்டையே ஒரு உற்சாகப்படுத்திய அந்த வந்தே மாதர பாடல் வந்து தேசிய கீதமாக அறிவிக்கப்பட வேண்டும் என்று அவர் சொல்ல, அந்த கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளி இருந்த அத்தனை பேரும் கரவொலி எழுப்பி அதை ஆமோதிக்கிறார்கள். ஆகவே ஜனகணமன அதற்கு நிகராக வந்தே மாதர கீதமும் நம்ம நாட்டுடைய தேசிய கீதம் என்று அந்த கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளியிலே அறிவிக்கப்படுகிறது. இன்றளவும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இது நம்முடைய இளைஞர்களுக்கு தெரிய வேண்டும். ஆகவே நம்முடைய வந்தே மாதர கீதத்துடைய முழு வடிவத்தையும் பாடுவோம். மகாராஷ்டிரா மாநில அரசாங்கம் ஒரு பெரிய முன்னுதாரணத்தை எடுத்திருக்கிறது. இந்த வந்தே மாதர கீதத்தை எல்லா பள்ளிக்கூடங்களிலும் ஒரு ஆண்டு முழுக்க அதனுடைய வரலாற்றை இதே போல ஒரு கண்காட்சியாக வைக்க வேண்டும், முழு வந்தே மாதரத்தையும் பாட வேண்டும் என்று சர்க்குலர் அனுப்பியிருக்கிறார்கள். அதை முன்மாதிரியாக கொண்டு நம்முடைய இளைஞர்களுக்கு இந்த வந்தே மாதரத்துடைய வரலாற்றை எடுத்து சொல்லுவோம். இதை கவனிக்க வேண்டியது என்னன்னா, ஏஆர் ரஹ்மான் ஒரு பாட்டு பாடுகிறார் வந்தே மாதரத்தை பாடும்போது அதை உருதுல மொழிபெயர்க்கிறாராம். மொழிபெயர்த்து அதை ஒரு வரி பாடுகிறார், மா துஜே சலாம். வந்தே மாதரம் என்கின்ற ஒரு அருமையான வார்த்தையை மா துஜே சலாம் என்று அதை ஒரு நீர்த்து போனது போல பேசியிருக்கிறார். மா துஜே சலாம்னு உன்னை வணங்குறேன், அதோடு சரி. ஆனால் நீ என்னுடைய தாய், என்னுடைய உயிருக்கு உயிரானவர் என்கின்ற அந்த பாவம் அதிலே குறைகிறது. ஆகவே வந்தே மாதரத்தை வந்தே மாதரமாகவே பாடுவோம். வந்தே மாதர வரலாற்றை நம் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுப்போம். முழு வந்தே மாதரத்தையும் பாடுவோம். பாரதியார் எழுதிய வந்தே மாதரத்துடைய மொழிபெயர்ப்பை நாம் படிப்போம், நம்முடைய குழந்தைகளுக்கும் கற்றுக் கொடுப்போம்.